நிதி ஆயோக் கூட்டத்தை பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு முதலமைச்சராக உள்ள ரங்கசாமி நிதி பொறுப்பையும் வகித்து வருகிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் இன்று காலை டெல்லியில் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நிதி ஆயோக் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. இதுகுறித்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் அவர் சென்றுவிட்டார். அவர் டெல்லி செல்ல விமானத்தில் டிக்கெட் எதுவும் முன்பதிவும் செய்யப்படவில்லை. அதே நேரம் நேற்று அவர் புதுச்சேரியில் நடந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் மோடி தலைமையில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது பாஜக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.